கடந்த காலத்தை புதைத்து விடு, எதிர்காலத்தை எரித்துவிடு. இதுதான் ஒரே வழியா? அப்படித்தான் தோன்றுகிறது. நன்மை எல்லாம் இறைவனால் செய்யப்படுகின்றன. தீமையை செய்பவன் நான் என்று கொள்ள வேண்டும். மனதை தூய்மைப்படுத்த இதுவே எளிய வழி. பணமோ பெயர் புகழோ கல்வி அறிவோ எதையும் சாதித்து விடாது. குணநலன் ஒன்றுதான் கடின சுவர்களையெல்லாம் பிளந்து கொண்டு போக வல்லது. தவறாய்ப்போன ஒரு விஷயத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட சரியாய் நிகழ்ந்த பலவற்றை குறித்து அடிக்கடி நினைத்து மகிழுங்கள். வாழ்க்கை சிறக்கும். உனது பிரச்சனைகளை மற்றொரு முறை நன்றாகப் பார். நீ ஆழமாக பார்க்க அவை சிறிதாகத் தெரியும். வாழ்க்கையில் அடிபடும் போது அடுத்த அடி வைக்கும் போதும் கவனமாக இரு. ஆசைகள் பெருக பெருக இன்பத்தின் ஆற்றலும் வளர்கிறது. அதனுடன் கூடவே துன்பத்தின் ஆற்றலும் வளர்கிறது. நீ ஒருவரை ஏமாற்றி விட்டால் அவரை முட்டாள் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நீ ஏமாற்றியது உன் மீது வைத்த நம்பிக்கையை. நம்பிக்கை கொண்ட எந்த மனிதனும் யாரிடமும் மன்றாடுவதில்லை. உணவுக்காகவும் சரி, பணத்துக்காகவும் சரி, அன்புக்காகவும் சரி. உலகில் மிகவும் அழகானவர்கள் மற்றவர்கள் சந்தோஷத்தை பார்த்து தானும் சந்தோஷப்படுபவர்களே.